அலகாபுரி பெயருக்கு ஏற்றது போலவே அந்த ஊர் அழகானதுதான் அந்த ஊரில் வாழ்ந்து வந்த அழகேசன் சோதனைகளை சந்தித்து வந்தான் குணத்தில் அவன் ரொம்ப நல்லவன் நிறைய பேருக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவன் தன்னால் முடிந்த நல்ல விஷயங்களை செய்து வரக்கூடியவன் இப்படிப்பட்டவனுக்கு அவன் குணத்துக்கு நேர் எதிரான மனைவி அமைந்து விட்டாள் வீட்டுக்கு வந்தாலே அழகேசனுக்கு அர்ச்சனை தான் ஒரு சிறிய விஷயத்தை கூட ஊதி பெரிதாக்கி விடுவாள் அவனது மனைவி சோகங்களால் துவண்டு போகும் அவன் நம்பி வரும் ஒரே இடம் அங்குள்ள சிவன் கோயில் நண்பர்களே இந்த வீடியோக்கு ஒரு லைக் செய்ததற்கு மிகவும் நன்றி ஒரு நாள் உழைப்பு போட்டு இந்த வீடியோவை ரெடி பண்ணியதற்கு ஒரு லைக் ஒன்று போடலாமே இறைவா நான் என்ன பாவம் செய்தேன் என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது என்று கதறி அழுவான் அலையேசன் வாழ்ந்த ஊரில் கருணாமூர்த்தி என்கிற இளைஞனும் வாழ்ந்து வந்தான் அப்படியே நேர்மாறானவன் இந்த கருணாமூர்த்தி இவன் ரொம்ப ரொம்ப கெட்டவன் ஊரையே இரண்டாக்கி அதில் ஆதாரம் தேடிக்கொள்பவன் ரியல் எஸ்டேட் தொழிலில் கொடியத்தில் பறந்தான் அடுத்தவர் நிலத்தை ஆட்டையை போடுவது இவனுக்கு கைவந்த கலை அதனால் மாளிகை போன்ற ஆடம்பர வீட்டில் வாழ்ந்து வந்தான் ஊரையே உலையில் அடித்து போடுபவனுக்கு தெய்வ கடாச்சம் நிறைந்த பெண் மனைவியாக வைத்திருந்தாள் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய கருணாமூர்த்திக்கு கோவில் கோவிலாக அழகான குணவதி மனைவியானது கலிகாலத்தின் கோலம் என்றுதான் சொல்ல வேண்டும் நீண்ட நாட்களுக்கு பிறகு அழகேசனும் கருணாமூர்த்தியும் ஓரிடத்தில் சந்தித்துக் கொண்டார்கள் என்னடா அழகா இன்னும் நீ அப்படியேதான் இருக்க போல என்று அழகேசனை கிண்டல் செய்தான் கருணாமூர்த்தி உன்ன மாதிரியான சந்தோஷ வாழ்க்கை எனக்கு அமையவில்லை என்றாலும் அந்த சொர்க்கத்திலாவது நிம்மதியா இருப்பேன் அது எனக்கு போதும் என்றான் அழகேசன் கர்ணமூர்த்தி விடவில்லை இங்கே அந்த கடவுளே கிடையாது நீ சொர்க்கம் வரைக்கும் போயிட்ட கல்லாலான கடவுளையும் இல்லாத சொர்க்கத்தையும் தேடுகிற நீ தான் இந்த உலகத்துல பால தெரியாத முட்டாள் திருடுவது கூட ஒரு வகை கலைதான் என்றான் கருணாமூர்த்தி இதை கேட்ட அழகேசன் கோபத்தில் பொங்கி எழுந்தான் நீ திருடி திங்கலாம் நான் மானஸ்தன் எனக்கு அந்த இறைவன் படி இன்னைக்கு நான் நல்லா இல்லாமல் போகலாம் என் வாழ்க்கை எப்போதுமே இப்படியே இருந்து விடாது ஆனா இன்னைக்கு ஓகோன்னு இருக்கிற அந்த கடவுள் தண்டிப்பார் எனக்கும் ஒரு காலம் வரும் இன்னும் ஒரு வாரத்துக்குள் அந்த கடவுளே உன்னை தண்டிப்பார் என்றான் நண்பர்களே இருந்தால் ஓம் என்ற மந்திர சொல்லை கமாண்டில் பதிவு செய்யவும் ஆனா கருணாமூர்த்தி பொங்கி இயலவில்லை சரி உன் கடவுள் ஒரு வாரத்துக்குள் என்னை தண்டிக்கவில்லை என்றால் நீ வணங்கக்கூடிய கடவுள் வெறும் கல் தான் என்று திருப்பி கேட்டான் கடவுள் நம்பிக்கை அதிக கொண்ட அழகேசன் நான் வணங்கும் கடவுள் உன்னை நிச்சயம் தண்டிப்பார் உனக்கு நல்ல பாடம் கற்பிப்பார் அது ஒரு வாரத்துக்குள் நிச்சயம் நிகழ்ந்தே தீரும் என்று கருணாமூர்த்தியை சபித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினான் நேராக அங்குள்ள சிவன் கோயிலுக்கு சென்றான் இறைவா ஒருத்தன் நீ வெறும் கல்தான் என்கிறான் ஆனால் அவன்தான் இங்கே செல்வத்தோடு மகிழ்ச்சியோடும் நல்ல மனைவியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என் நிலை உனக்கே தெரியும் கெட்டவனுக்கு நல்ல மனைவியை கொடுக்க தெரிந்த உனக்கு நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய எனக்கு அப்படி ஒரு மனைவியை அமைத்து தரவில்லையே என்று கண்ணு ஆனாலும் நீ என்னை கைவிட மாட்டாய் என்று நம்புகிறேன் கெட்டவனுக்கு அந்த ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுப்பான் ஆனால் கடைசியில் கைவிட்டு விடுவான் நல்லவங்களை ரொம்பவும் சோதிப்பான் ஆனால் கைவிட மாட்டான் என்று சொல்லுவாங்க அதை நம்பிட்டு இருக்கேன் கடவுளே இல்லை என்று சொல்லி திருட்டுத்தனத்தை மட்டுமே முதலீடாக வைத்து தொழில் செய்து வரும் கருணாமூர்த்தியை நீ தண்டிக்க வேண்டும் இன்னும் ஒரு வாரத்துக்குள் அவனை நீ தண்டிப்பாய் என்று அவனிடமே சவால் விட்டு வந்திருக்கிறேன் ஒருவேளை நீ அவனை தண்டிக்கவில்லை என்றால் உன்னை மட்டுமே நம்பி வாழக்கூடிய இந்த பிள்ளை இந்த உலகத்தில் உயிரோடு இருக்க மாட்டான் தெய்வத்திடம் வழக்கத்திற்கு மாறாக புலம்பி விட்டு வீட்டுக்கு சென்றான் அலகேசன் கருணாமூர்த்தியிடம் அழகேசன் சவால் விட்டு சென்ற கருணாமூர்த்தியை அந்த தெய்வம் தண்டிக்கும் என்று பார்த்தால் அவருக்கு நேர்மாறான ஒரு சம்பவம் நடந்தது அந்த ஏரியாவில் வெளிநாட்டை சேர்ந்த பிரபல நிறுவனம் அமைக்க தேவையான இடத்துக்கு கருணாமூர்த்தி ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தான் அந்த அந்த இடத்தை விலை கொடுத்து வாங்கியதால் கருணாமூர்த்திக்கு ஐந்து கோடி ரூபாய் கமிஷன் பணம் பணம் கிடைத்தது முதல் முறையாக அவனுக்கு மொத்தமாக அது ஸ்டார் ஓட்டல் ஒன்றில் குடும்பத்தோடு அந்த மகிழ்ச்சியை கொண்டாடி அனுபவித்தான் கருணாமூர்த்திக்கு இப்படி திடீர் அதிர்ஷ்டம் அடிக்க ரொம்பவும் நல்லவனான அவகேசனுக்கு வேறு மாதிரியான அடி விழுந்தது தனது ஒரே மகன் முதலாவது பிறந்தநாளை உறவினர்களை கூப்பிட்டு கொண்டாட வேண்டும் விலையுயர்ந்த ஐஸ்கிரீம் கேக் தான் பார்ட்டிக்கு வெட்ட வேண்டும் என்று அடம்பிடித்தால் அழகேசன் மனைவி எப்படியும் பத்தாயிரம் ரூபாய் வரை வேண்டும் என்பதால் தனக்கு தெரிந்த ஒருவரிடம் அந்த பணத்தை கேட்க போயிருந்தான் அழகேசனின் போராட்டமான வாழ்க்கை பற்றி அந்த ஏரியாவில் உள்ள அனைவருக்குமே நன்றாக தெரியும் முதலில் பணம் தருவதாக சொன்னவர் அழகேசன் நேரில் வந்து கேட்டபோது முடியாது என்று கைவிரித்து விட்டார் ஆனாலும் அவரது காலில் விலாத குறையாக கெஞ்சி ஒரு மூவாயிரம் ரூபாய் மட்டும் வாங்கி கொண்டு தன்னுடைய டிவிஎஸ் பிப்டியில் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தான் எப்போதுமே நேரம் சரியில்லாத அவனுக்கு அப்போதும் நேரம் சரியில்லாமல் போனது காய்ந்து போய் கிடக்கும் காவேரி ஆற்றிலிருந்து இடித்து விட்டு நிற்காமல் சென்று விட்டது லாரி இடித்த வேகத்தில் வண்டியுடன் பள்ளத்தில் போய் விழுந்தான் அழகேசன் உடம்பெல்லாம் ரத்த காயம் அணிந்திருந்த பேண்ட் சட்டையும் கிழிந்து போனது அந்த கோலத்திலேயே வீட்டுக்கு வந்தான் மனைவியிடம் நடந்ததை 浪漫。<Online. S 2> அதை கேட்ட அவள் அடைந்த அதிர்ச்சி வேறு ரகமாக இருந்தது நீ எல்லாம் ஒரு ஆம்பளையான்னு கேட்டுட்டு நான் இதுவரைக்கும் குடும்பம் நடத்தியது போதும் பெத்த பிள்ளையோட பிறந்த நாளை கொண்டாட இல்லாத உனக்கெல்லாம் பொண்டாட்டி புள்ள எதுக்கு என்று கேட்டவள் உன் கூட குடும்பம் நடத்துவதற்கு பதில் என் அம்மா வீட்டிலேயே பாலா வெட்டியாக இருந்து விடுகிறேன் என்று கூறி பிள்ளையோடு வீட்டை விட்டு வெளியேறினால் அழகேசன் எவ்வளவு கெஞ்சியும் பலனில்லை அவள் தாய் வீட்டுக்கே போய்விட்டாள் எவ்வளவு நடந்த பிறகும் உயிரோடு வாழ்வதில் அர்த்த இந்த கலிகாலத்தில் நல்லவனாக இருப்பதே தவறு என்று முடிவெடுத்தான் அங்குள்ள மலை போனான் இறைவா என் வாழ்க்கை அப்போது உயர்ந்துவிடும் என்று காத்திருந்தேன் நினைத்த நான் மேலும் மேலும் கஷ்டப்பட்டேன் கெட்டது மட்டும் செய்பவன் இன்னும் இன்னும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செல்வத்தோடும் நல்ல மனைவியோடும் வாழ்கிறான் நான் இந்த பூமியில் பிறந்ததே தவறு இல்லாத கடவுள் நம்பியது தவறு என்று கத்திவிட்டு மலை உச்சியில் இருந்து கண்களை மூடிக்கொண்டு கீழே குதித்தான் என்ன அதிசயம் நடந்ததோ அவனுக்கு ஒன்றும் ஆகவில்லை பிரம்மாண்டமான ஒரு கை அவனை தாங்கி இருந்தது நிமிர்ந்து பார்த்தான் அழகேசன் இறைவன் சிவபெருமான் அவனுக்கு காட்சி தந்தார் கடவுளை நேரில் பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும் கோபத்தில் திரும்பிக் கொண்டான் கடவுள் அமைதியாகவே கேட்டார் அழகேசா என் மீது உனக்கு ஏன் இவ்வளவு கோபம் நான் தான் வந்து விட்டேனே இறைவா உன் மீது நான் கடுமையான கோபத்தில் இருக்கிறேன் இந்த உலகத்தில் கெட்டவர்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் நல்லவர்கள் மட்டும் சோதனைக்கு ஆளாகிறார்கள் என்னுடன் படித்த கருணாமூர்த்தி ஆனால் அவன் அமோகமாக வாழ்கிறான் நேற்று கூட அவனுக்கு ஐந்து கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது ஆனால் என்னுடைய வாழ்க்கை ஐந்தாயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது நல்லவர்களை நீங்கள் இப்படித்தான் சோதிக்க வேண்டுமா இது உங்களுக்கே நியாயமாக இருக்கிறதா மனதுக்குள் கிடைந்த ஆதங்கள் உலகத்தை இறைவன் முன் கொட்டினான் அழகேசன் அழகேசா நீ ஏழையாக வாழ்வதிலும் ஒரு காரணம் இருக்கிறது நீ கூறிய கெட்டவனான கருணாமூர்த்தி பணக்காரனாக வாழ்வதிலும் ஒரு காரணம் இருக்கிறது கெடுதல் மட்டுமே செய்யும் கருணாமூர்த்தி போன ஜென்மத்தில் நல்ல காரியங்களை செய்திருக்கிறான் அதற்கான பலன்களை இப்போதான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் முற்புரிவியில் பாவம் செய்த அனைவரும் அதற்குரிய தண்டனையை அனுபவித்து தீர வேண்டும் என்பது நியதி அதுதான் உன் விஷயத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது நீ இந்த ஜென்மத்தில் நல்லவனாக வாழ்வதால் நீ செய்த பாவத்துக்கான பாதி கர்ம வினை பலன்களை நானே ஏற்றுக்கொண்டு விட்டேன் கெடுதல் செய்தும் நன்றாக வாழ்கிறானே என்று நீ குறிப்பிடும் கருணாமூர்த்தி போன ஜென்மத்தில் செய்த நற்காரியங்களுக்கான பலன்களை இதுவரையில் அனுபவித்து விட்டான் இனி அவன் செய்த செய்ய பாவங்களுக்கான தண்டனையை இந்தப் பிறவியிலேயே அனுபவிப்பான் எந்த சூழ்நிலையிலும் இன்னொரு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே உன் கடமையை நகர்ந்தன அடுத்தவர்களை ஏமாற்றி சொத்துக்களும் பணமும் சேர்த்த கருணாமூர்த்தி வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் வசமாக சிக்கிக் கொண்டான் அவன் ஏற்கனவே செய்த அனைத்து தில்லாலங்கடி வேலைகளும் வெளிச்சத்துக்கு வந்தன அவனது சொத்துக்களை அரசாங்க பறிமுதல் செய்தது கருணாமூர்த்தி வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் அவனுக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு கூறியது அதே நேரம் நல்லவனான அலகேசனின் வாழ்க்கையும் அப்படியே தலையீழாக மாறிப்போனது புண்ணியம் செய்து இப்பிறவியில் பாவங்கள் செய்ய ஆரம்பித்ததால் புண்ணியத்தின் பலன் குறைந்து கொண்டே வந்து அது முடிந்த பிறகு பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் சோதனைகள் நிறைந்த ஏழ்மையான வாழ்விலும் நல்லது மட்டுமே செய்தும் நினைத்தும் வாழ்ந்தால் உயிர்வு ஒரு நாள் வந்தே தீரும் இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே அடுத்து அந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு அதையும் தொட்டு பார்த்துருங்க இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நன்றி நண்பர்களே